காலையில் வெறும் வயிற்றில் நம்ம வந்து என்னென்ன பழச்சாரோ இல்லை கீரை இருக்கு இல்லையா, இப்போ கொத்தமல்லி கீரை, புதினா கீரை, இந்த மாதிரி என்னென்ன சாரெல்லாம் வந்து காலையில் நம்ம வெறும் வயிற்றில் குடித்தோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ நல்லது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா மூன்று விதமான நாடிகள், வாதம், பித்தம், கபம்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த நாடி வந்து முதல் நாள் நம்ம சாப்பிட்டு தூங்குனதுக்கப்புறம் ஓரளவுக்கு நம்ம உடம்பை சரி பண்ணி ஒரு நிலையான ஒரு நிலையில் வந்து வச்சுருக்கோங்க. அப்படி வச்சுருக்கிறத போயிட்டு நம்ம காலையில் வெறும் வயிற்றுல காப்பி, டீ, பால் இந்த மாதிரி சூடான பொருளை காலையிலேயே வந்து கபம் அதிகமாகிற பொருள், காப்பி டீயெல்லாம் குடித்தா பித்தம் அதிகமாயிரும், கேஸ் ஃபார்மேஷன் நிறைய ஆகும். நம்ம உடம்புல வந்து வயிறு உப்பசம் இதெல்லாம் வந்து நிறைய வர்றதுக்கு இந்த காப்பி, டீ, பால்லாம் வந்து ஏகப்பட்ட பிரச்சனையை உண்டு பண்ணுன்றதை தெரிஞ்சும் நம்ம இன்றைக்கி நிறையா பேர் குடிக்கிறோம் இல்லைங்களா. அதெல்லாம் குடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு 5 நாளைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையில் எந்திரிச்ச உடனே ப்ரெஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கடையோ இல்லை ஜூஸ் போடுறவங்க நிறைய பேர் இன்றைக்கி கடை வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் ஒரு நாளைக்கு காலையில் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு இல்லையா, நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க. நெல்லிக்காயில் கொஞ்சம் இஞ்சி போட்டு கொடுப்பாங்க. குடிச்சிங்கன்னா இன்றைக்கி நீரிழிவு நோய், நீரிழிவு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப அற்புதமாக சரியாகக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காயும் இஞ்சியும். அந்த ஜூஸ் குடிக்கலாம். ஒரு நாளைக்கு புதினா ஜூஸ் குடிக்கலாம். புதினா ஜூஸ் குடிச்சிங்கன்னா நம்ம உடம்புல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எல்லாம் தேவையில்லை, ஒரு 4 இலை இல்லை ஒரு 5 இலை போட்டு நீங்களே வீட்டில் அடித்து கூட குடிக்கலாம். அப்படி குடிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல பித்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராது. செரிமான கோளாறு முதல்ல இருக்கவே இருக்காதுங்க. செரிமான கோளாறு இன்றைக்கி நம்ம இருக்காது அப்படின்னாலே நமக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராது அப்படின்னாலே நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் நம்ம ஆளாக மாட்டோம். உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாயிருச்சு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கை கால் வலி ஜாஸ்தி ஆகுது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது. இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வரப்போ ஒரு நாள் வந்து கத்தாழை ஜூஸ் ஒரு நாள் நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல அல்சர் பிரச்சனை இருந்தால் கத்தாழை ஜூஸ் குடிச்சிங்கன்னா அல்சர் இருக்கவே இருக்காது. அல்சர் உங்களை விட்டு ஓடியே போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல், கத்தாழை ஜூஸ் குடிச்சிங்கன்னா மலச்சிக்கல் இருக்காது. தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த கத்தாழை ஜூஸ் வந்து அற்புதமான ஜூஸுங்க. ஒரு நாளைக்கு கேரட் ஜூஸ் காலைல எந்திரிச்சோன்னே குடிங்க. விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு பீட்ரூட் ஜூஸ் குடிங்க, ரத்தம் நல்லா சுரக்கும். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ஒரு நாள் டீ காஃபிக்கு பதிலாக ஜூஸாக குடிச்சு பாருங்கள், உங்கள் உடம்புல ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்கும். வாழ்க்கையில் ரொம்ப நல்லது மட்டுமே அதுக்கப்புறம் நடக்குங்க.